எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, புதிய வருஷத்தில் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறோம். எவ்வளவு சந்தோஷம் இல்லையா? இன்றைக்கி ஜனவரி மாதம் 2ஆம் தேதி ஆரம்பித்திருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை இந்த வருஷம் முழுவதும் முன்னின்று வழி நடத்துவாராக. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய புது வருட வாழ்த்துதல். விசேஷமாக இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வசனம் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி எப்படி நடத்துவார் தெரியுமா? மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை, உன் நடத்துறது மட்டும் இல்லை, ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ எப்படி இருப்பாய்? நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். என்ன ஆசீர்வாதமான வசனம்! எனக்கு அருமையானவர்களே, தயவுசெய்து இந்த வசனத்தை இந்த வருஷத்தின் முதல் பகுதியில் இருக்கிற நாம் பாராமல் படுத்து தினமும் அதை கேட்போம். நித்தமும் உன்னை நடத்தும். இதை தான் சங்கீதம் 31:3 வாசித்தீங்கன்னா, என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே. தாவீது எப்படி ஆண்டவரை நேசிக்கிறான் பாருங்க. உமது நாமத்து நிமித்தம் என்னை வழிநடத்தி அருளும். இது ஒரு ஜெபம். வேத வசனத்தை வாசிக்கும் போது இப்படிப்பட்ட ஜெபம் வரும்பொழுது முழங்கால் படியிடுங்க பிரியமானவர்களே. முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே நீர் என் கன்மலை, என் கோட்டை, உமது நாமத்து நிமித்தம் என்னை வழி நடத்தும் என்று கேளுங்கள். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் தான் வேதம் சொல்லுகிறது. அதன்படி பாருங்க, சங்கீதம் 23 முழுவதும் வாசித்து பாருங்க, அவ்வளவும் ஆசீர்வாதம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், எப்படி என்னை ஆசீர்வதிப்பார் என்று தாவீது அழகாய் ஆழமாய் தியானித்து சொல்லுகிறான். எனக்கு அருமையான, அப்படித்தான் உங்களை வழி நடத்துவார். ஆத்துமாவிலும் ஆவியிலும் சரீரத்திலும் உங்களை ஆண்டவர் முன்னும் பின்னுமாய் இருந்து வழி நடத்துவார். தாவீதுடைய அனுபவம் என்ன தெரியுமா? அவன் நண்பராக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான், வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டான், காவலாளராக ஏற்றுக்கொண்டான், இன்னும் வழி நடத்துபவராக ஏற்றுக்கொண்டான். இப்படி இருந்ததுனால அவனுடைய வாழ்க்கையில் எப்படி இருந்ததான், எரேமியா 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. என்ன வாசிக்கிறோம்? கர்த்தரை நம்புகிற நீங்கள் பாக்கியவான்களாகவும் செழிப்பை பெறுகிறவர்களாகவும் ஆசீர்வாதம் பெறுவீர்கள். நீதிமொழிகள் 28:25 அதான் பார்க்கிறோம். எனக்கு அருமையான இவ்வளவு ஆசீர்வாதத்தை இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவர் உங்களுக்கு ரெடியாக வைத்திருக்கிறார். நீங்கள் தான் பெற்றுக்கொள்ளணும். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். இப்போ கேட்போமா? எங்கள் அருமை தகப்பனே, நாங்கள் முழங்கால் படியிட்டு பயபக்தியோடு உம்முடைய பிள்ளைகளும் நானுமாக இந்த வருஷத்தின் ஆசீர்வாதத்திற்கு விசேஷமாக இந்த மாதத்திலே இந்த வாரத்திலே இந்த ஆசீர்வாதத்தை கொடுமப்பா. பிள்ளைகளுக்கு ஒரு குறைவு வரக்கூடாது. என்னென்ன குறைவு இருக்கிறதோ எல்லாவற்றையும் மாற்றி முதலாவது தாவீதை போல அவர்கள் உம்மை மேய்ப்பராக கொள்ளட்டும். கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் தாவீது சொன்னான். அப்படியே பெரிய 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 ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். அதே போல் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த வருஷம் முழுவதும் The whole year, இன்றிலிருந்து வருஷ கடைசி வரைக்கும் ஒவ்வொரு மாதம், ஒவ்வொரு வாரம், ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்வார்களாக. இப்பொழுது உம்முடைய கரம் அவர்கள் மேல் வரட்டும். குடும்பம் குடும்பமாக, தனித்தனியாக ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து எல்லா பக்கம் செழிப்பை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம்.
எனக்கு அருமையானவர்களே, புது வருஷத்தை ஆண்டவர் இயேசுவோடு ஆரம்பியுங்கள். அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை, தீர்க்கதரிசன வார்த்தைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். இந்த வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும்.
அவங்க சொன்ன அந்த ப்ராமிஸ் வேர்ட் ஒன்று ஒன்றுமே நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது
உங்களுக்கு திறந்த வாசலை கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவனும் பூட்டக்கூடாத திறந்த வாசல்.
It was really useful.
உங்களை மனம் மகிழ்ச்சி அடையும்படி செய்ய போகிறார்.
இந்த புது வருட ஆசீர்வாதம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
இந்த இயருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கர்த்தர் எங்களோட பேசினாரு.
இந்த வருஷம் இந்த வாக்கு கர்த்தர் நிறைவேற்றுவார்னு முழுமையாக விசுவாசிக்கிறோம்.
2025ஆம் ஆண்டிற்கான ஆண்டவருடைய திட்டம் என்ன? டாக்டர் பால் தினகரன் உங்களோடு பகிர்ந்து கொள்வார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் தேவ செய்தி வழங்கி பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் ஜனவரி 5ஆம் தேதி 2025. நேரம் மாலை 6 மணிக்கு. இடம் செயின்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம், சென்னை.
இந்த கூட்டத்திற்கு நிச்சயமாகவே வாருங்கள். உங்கள் குடும்பமாக வாருங்கள். இது லைவ் டெலிகாஸ்ட் வழங்கப்படாது. ஆகவே நீங்கள் நேரில் வந்து நிறைவான பலனை இயேசுவின் பிரசன்னத்தில், இயேசுவின் வல்லமையினால் அனுபவியுங்கள்.